வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம எட்டர்னலி ரிக்ரெசிங் நைட் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்தோன்றத சொல்லிடுறேன். போன சாப்டர்ல அந்த அசாசினோட சேலஞ்சு, அதாவது நம்ம என்கிரிட கொல்றதுக்காக ஒரு அசாசின் வந்திருப்பான். சோ அவனோட சேலஞ்சை முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்கிரிட் திரும்பியும் ஸ்னோ ஷவலிங் டியூட்டில இருந்து தப்பிக்கிறதுக்காக அவனோட ஸ்குவாட கூப்பிட்டுக்கிட்டு நேரா தீவ்ஸ் கில்டுன்னு ஒருத்தவனுங்க இருப்பானுங்க. சோ அந்த கில்ட மொத்தமா காலி பண்றதுக்காக போறேன்னு சொல்லிட்டு நம்ம கமாண்டர்ட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அங்க போயிருப்பான். சோ போயிட்டு எப்படியோ அந்த கில்டையும் காலி பண்ணிடுவான். காலி பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஸ்னோ ஷவலிங் டியூட்டில இருந்து நீ தப்பிக்கிறதுக்கு தானே அங்க போன அப்படின்றது கமாண்டருக்கு தெரிஞ்சிருக்கும். உடனே நம்ம கமாண்டர் ஒரு டியூவலுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஸ்பேர் பண்றதுக்காக கூப்பிடும். அந்த டியூவல்ல நம்ம கமாண்டர்ட்ட வாங்குற அடியிலேயே நம்ம என்கிரிடுக்கு நல்லா தெரிஞ்சு போயிரும். தான் ஸ்வாட் இல்லைன்னா என்ன பண்ண போறோம் அப்படின்றதை யோசிக்க ஆரம்பிச்சிருவான். சோ ஸ்வாடுல தான் அவன் நிறைய ட்ரெயின் பண்ணான். அப்படி ஸ்வாடு தன்னோட கையை விட்டு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சண்டை போடுறதுக்கு நம்ம என்கிரிடுக்கு தெரியாது. இப்ப அதை தான் கத்துக்க போறான். அதுக்கு அவங்க ஸ்குவாட்லயே இருக்கிற ஆடின்ட்ட கேட்க போறான். சோ அவன் கத்துக்க போறது மார்ஷியல் ஆர்ட்ஸ். இப்ப அதோட தான் போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப அடுத்த சாப்டர்ஸை இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஆடின் என்ன சொல்றானா, நீங்க மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஒரு நல்ல பாடி, அதாவது நல்ல ட்ரெயின்டு பாடி. நீங்க அந்த மாதிரி பண்ணா மட்டும்தான் உங்க பாடியால உங்க மார்ஷியல் ஆர்ட்ஸை ஏத்துக்க முடியும். சோ அதுக்கு என்கிட்ட ஒரு மெத்தட் இருக்கு. அந்த மெத்தடோட பேரு ஐசோலேஷன் மெத்தட். ஆனா அது ரொம்ப ரொம்ப வலிக்கும். நீங்க சாக போறீங்கன்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, அந்த அளவுக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம என்கிரிடும் அதுதான் என்னோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு அப்படியே சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா அடுத்த ஃப்ரேம்லயே நம்ம என்கிரிடு நான் உண்மையிலே செத்துருவேன் போலயே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இந்த ஐசோலேஷன் மெத்தட்ல ஒரு முக்கியமான பங்கு என்னன்னா ஓவர்லோடா. அதாவது ஓவர்லோடிங் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வெயிட் தாங்காம ஒண்ணு பிச்சுக்கிறோம்ல, அப்படி பிச்சுக்க வச்சு ஒவ்வொரு மசிலையும் பிச்சு பிச்சு திரும்பி அது சேரும் போது ஸ்ட்ராங்கா சேருமா. அப்ப இந்த ஆடியன் கேட்பான், இந்த ட்ரைனிங்க நீங்க ஏற்கனவே பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறீங்க தானே, ஏன் ஏற்கனவே பண்ணலன்னு ரெக்ரெட் பண்றீங்க தானே அப்படின்னு. உடனே நம்ம என்கிரிட் என்ன யோசிப்பானா, ரெக்ரெட் பண்றதுக்கெல்லாம் என்கிட்ட நேரம் இல்லைன்னு யோசிப்பான். ஏன்னா அவன் ரெக்ரெட் பண்ண ஆரம்பிச்சா எல்லாத்தையுமே ரெக்ரெட் பண்ணணும். அவன் கிட்ட டேலண்டே இல்ல, அதை ரெக்ரெட் பண்ணணும், ஏன் டேலண்டே இல்லாம பிறந்தோன்னு. ஆனா அவன் எதையுமே ரெக்ரெட் பண்ணதே இல்ல. சோ அவனுக்கு கிடைச்ச எல்லா நாட்களையுமே அவன் பயன்படுத்திக்கிட்டான். ஒவ்வொரு டுடேலையுமே ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த கத்துக்கிட்டு அது மூலமா அடுத்த நாளுக்கு வந்திருக்கான். சோ இப்ப நம்ம என்கிரிட் என்ன கேட்பானா, நான் இப்படியே இந்த போஸ்ட்ல நிக்கிறேன்ல, இதுலயே எனக்கு வேற ஏதாவது சொல்லிக் கொடு, நான் அதையும் கத்துக்கிறேன்னு சொல்லுவான். உடனே இந்த ஆடினும் சரி உங்களை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், நீங்க இவ்ளோ ஒரு கான்பிடென்ட்டோட இருக்கீங்கன்னா நானும் அதுக்கு ஏதாவது பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எக்கச்சக்க கல்லை தூக்கிட்டு வந்து நீங்க திரும்பி உங்களோட பெட்டுக்கு போகும்போது 4 கால்ல தான் போவீங்கன்னு சொல்லுவான். சொன்ன மாதிரியே நம்ம என்கிரிட் இந்த ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு நேரா போவானா, போகும்போது 4 கால்ல தான் போவான், அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து.
உடனே அங்க போனோடனே நம்ம என்கிரிட் அந்த பெட்ல படுக்கிறதுக்காக போறப்ப அந்த பூமாவும் இவன் பக்கத்துல வந்து படுத்துக்கிறோம். உடனே ரெம்மு கேட்பான், இந்த பூமா உங்க கூடவே இருக்குன்னா ஏதாவது பேர் வைங்களேன்னு. நம்ம என்கிரிடு அப்படியே மூளையெல்லாம் கசக்கி ஒரு பேர் சொல்லுவாரு. என்ன தெரியுமா, நீ வாமா இருக்க அதனால ஹீட்டர்னு உனக்கு பேர் வைக்கிறேன்னு. உடனே அந்த பூமா கத்த ஆரம்பிச்சிடும். உடனே அது வேணானா அப்ப பிளாக்கி ப்ளூன்னு உன்னை கூப்பிடவான்னு கேட்பான். உடனே அதுக்கு இந்த பூமா இன்னும் கோவப்படும். என்னங்க பேர் வைக்க சொன்னா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரெம்பு கேட்கும் போது, இல்ல பிளாக்கி ப்ளூன்ற பேரு நல்லா கியூட்டா தானே இருக்கு அப்படின்னு நம்ம என்கிரிட் நினைப்பான். அந்த பேரு உண்மையிலே நல்லா இருக்குன்னு நம்ம என்கிரிட் நினைக்கிறான். சரி யோசிக்க கஷ்டமா இருக்கு, அப்புறமா உனக்கு ஒரு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிட் நல்லா படுத்து தூங்கிடுவான். சோ தூங்கும் போது நம்ம என்கிரிட் திரும்பியும் ஒரு கனவுல இருந்து எந்திரிப்பா. இந்த கனவை பார்த்த உடனே நம்ம என்கிரிடுக்கு ஞாபகம் வர்றது அந்த டெத்து தான். எப்ப பார்த்தாலும் வேலை வெட்டி இல்லாம நட்ட நடு ராத்திரியில போட்டு ஓட்டிட்டு ஒருத்தன் வருவானே, அவனை காணமேன்னு நம்ம என்கிரிட் தேடுவான். ஆனா இது அவனோட வைப்ல இருக்கிற மாதிரி இல்ல, கொஞ்சம் வித்தியாசமா நல்ல பூவுக்கு நடுவுல இருக்கிற மாதிரி இருக்கு. மேபி இது வேற ஏதோ ஒன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அங்க ஒரு பொண்ணை பாப்பான். அந்த பொண்ணு இவனை பார்த்து சொல்லும், என்னோட பேரு எஸ்தர், எஸ்தர்ன்னு என்னை கூப்பிடு அப்படின்னு. அப்படியே நம்ம என்கிரிடு கனவுல இருந்து கண்ணை முழிச்சு நேர்ல பாப்பான். பார்த்தா அவன் பக்கத்திலேயே அந்த பொண்ணு படுத்துக்கிட்டு இருக்கும். அந்த பொண்ணு, அந்த எஸ்தர் பொண்ணு அங்கேயே தான் படுத்துக்கிட்டு இருக்கும். எல்லாரும் அங்க இருப்பாங்க. இப்படி ஒரு பொண்ணு பக்கத்திலே வந்து படுத்துட்டு இருக்கு, அதுவும் ட்ரெஸ் எல்லாம் எதுவும் போடாம. இதை பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு வெக்க வரும். நம்ம என்கிரிடு குட் நைட் எஸ்தர் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி தூங்கிடுவான். அவ்வளவுதான். திரும்பி காலைல எந்திரிக்கும் போது அவன் பக்கத்துல அந்த பூமா மட்டும்தான் இருக்கும். நம்ம என்கிரிட் திரும்பியும் ட்ரைனிங் பண்றதுக்காக போறேன்னு சொல்லுவான். நம்ம ரெம்மு நேத்து நீங்க 4 கால்ல வந்தீங்களேன்னு கேட்கும் போது, ஆனா எனக்கு இப்போ அப்படி ஒன்னும் தெரியலையே, என் பாடி எல்லாம் நல்லா ஹீல் ஆன மாதிரி தான் இருக்குன்னு நம்ம என்கிரிட் சொல்லுவான். உடனே அந்த பூமா சொல்லும், ஆமா அப்படிதான் இருக்கும், ஏன்னா நான் மேஜிக்கை உன் மேல யூஸ் பண்ணியிருக்கேன், நீ ஒழுங்கா இருந்தா மட்டும்தான் என்னோட சாபத்துல இருந்து உன்னால என்னை மீட்டு கொண்டு வர முடியும், அப்படி இருக்கிறப்ப நீ செத்து போயிட்டீன்னா அப்புறம் நான் என்ன பண்றதுன்னு கேட்கும். அதுக்கப்புறம் நம்ம என்கிரிடும் அந்த ட்ரைனிங்க்கு போயிருவான். இந்த பூமா தன்னோட கதையை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும். அதாவது இந்த பூமா இருக்குல்ல, உண்மையிலே இந்த பூமா அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணோட பேரு எஸ்தர். சோ இந்த பொண்ணு மெஜிஷியனா, அதாவது இந்த மேஜிக் பத்தியும் மிஸ்டிக் ஆர்ட்ஸ் பத்தியும் ரிசர்ச் பண்ற ஒரு ஆளு. அப்படி நாலேஜ்க்காக எல்லாத்த பத்தியும் ரிசர்ச் பண்ணும்போது ஒரு கட்டத்துல இந்த சாபம் வாங்கி இப்படி பூமாவா மாறிடுச்சு. அப்படிதான் இது சுத்தி முத்தி எல்லா பக்கமும் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு, எப்படி இந்த சாபத்துல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு. அப்படி தப்பிக்கலாம் நினைக்கும் போதுதான் அந்த கிரீன் பேர்ல் இருக்குல்ல, நம்ம என்கிரிடோட 3வது சேலஞ்சு, அப்ப நம்ம என்கிரிட பாத்துருக்கு. நம்ம என்கிரிட பார்த்த உடனே நம்ம என்கிரிட் கூடவே வரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம என்கிரிட் பக்கத்திலேயே இருக்கு. அப்ப ஆடின் கூட நம்ம என்கிரிட் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருப்பானா, அப்பையும் நம்ம எஸ்தர் வந்து அங்க போய் நிக்கும். நின்ன உடனே இவன் திரும்பியும் பிளாக்கி ப்ளூ அப்படின்பா. உடனே இந்த பைத்தியக்காரன் பார் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் கத்துமா. உடனே ஓஹோ எஸ்தர் நீ இப்ப இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆக்சுவலா இந்த மேஜிக்னு இருக்குல்ல, இந்த மெஜிஷியன்ஸ் எல்லாருக்குமே அவங்களோட பேர் தான் ரொம்ப முக்கியமா. சோ வேற பேர்ல கூப்பிட்டா அவங்களோட பவர் வந்து வீக் ஆக ஆரம்பிச்சிரும். ஏற்கனவே இந்த எஸ்தர் வந்துட்டு ஒரு பூமாவா இருக்கிறதுனால நிறைய பவர்ஸ் அதுகிட்ட இருந்து போயிடுச்சு. சோ அப்படி இருக்கிறப்ப மிச்சம் இருக்கிற பவரும் இந்த பேரு மாத்தி மாத்தி கூப்பிடுறதுனால போச்சுன்னா அப்படி ஒரு ஆள் இல்லாமே போயிடுமா.
அந்த காரணத்தினாலதான் ஒரிஜினல் பேரை இது சொல்றதுக்காக இவனோட கனவுக்குள்ள போயிருக்கு. அப்படி போறப்ப தெரியாம இவன் வேற கண்ணை முழிச்சு பார்த்துட்டான். இருந்தாலும் அதை பெருசா கண்டுக்கல. இந்த எஸ்தர் எதுக்காக நம்ம என்கிரிட் கூட இருக்குன்னா, நம்ம என்கிரிட் மேலையும் ஒரு கர்ஸ் இருக்கு. நார்மலா பவர்ஃபுல்லான கர்ஸா இருந்துச்சுன்னா அது சின்ன சின்ன கர்சஸ் எல்லாத்தையும், சுத்தி இருக்கிற சின்ன சின்ன கர்சஸ் எல்லாத்தையும் அது எடுத்துக்கிட்டு அது மூலமா இன்னும் பவர்ஃபுல்லா மாறிடுமா. சோ அப்படிதான் இந்த எஸ்தர் தன்னோட கர்ஸ போக்குறதுக்காக நம்ம என்கிரிட் கூடவே இருக்கு. அப்படி கூடவே இருந்தா தன்னோட பவர்ஸ் எல்லாம் திரும்பி வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்தர் நினைக்குது. இதுக்கப்புறம் நம்ம என்கிரிடும் தொடர்ந்து ஆடினோட ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருப்பான். சோ நம்ம ஆடினோட ட்ரைனிங் பண்ண ட்ரைனிங் பண்ண நம்ம என்கிரிடோட பாடி ஓரளவு ஸ்ட்ராங்கா மாறிடுச்சு. அப்படி பாடி சேஞ்ச் ஆனா கூட இன்னமும் ஆடினோட அட்டாக்ஸ தடுக்கிற அளவுக்கு நம்ம என்கிரிட் கிட்ட ஸ்பீடு இல்ல. சோ அந்த ஸ்பீடும் பவரும் போக போக வந்துரும், நீங்க இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் பண்ணா போதும் அப்படின்னு நம்ம ஆடின் சொல்லுவான். நம்ம என்கிரிடும் இந்த மாதிரி ட்ரைனிங் பண்ணி ட்ரைனிங் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாசம் தாண்டி போயிடுச்சு. இந்த ஒரு மாசத்துலயுமே நம்ம என்கிரிட் ட்ரைனிங் மட்டும் தான் பண்ணியிருப்பான். இப்ப இந்த ஸ்னோவே முடிஞ்சு ஸ்பிரிங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம என்கிரிடு காலையில ஆடின் கூடயும், அதுக்கப்புறம் மதியான நேரத்துல ரெம் கூடயும், இன்னும் சாயந்தர நேரத்துல ராக்னா கூடயும் ட்ரைனிங் பண்ணுவான். சோ எல்லாரு கூடயும் ட்ரைனிங் பண்ணும்போது ஓரளவு நம்ம என்கிரிட் வந்து இப்ப எல்லாரு கூடயும் ஓரளவு ஈக்குவலா சண்டை போடுற அளவுக்கு மாறிட்டான். இருந்தாலும் அவங்களோட லெவலுக்கு இன்னும் போகல. நம்ம ராக்னா கூட சொல்லுவான், நீங்க இந்த இப்படியே போனீங்கன்னா கொஞ்ச நாள்லயே எல்லாத்தையும் கத்துக்குருவீங்க, ஆனா அதை நிறைய தடவை ரிப்பீட் பண்ண வேண்டியது இருக்கும் உங்க ட்ரைனிங் அப்படின்னு சொல்லுவான். அதுதான் தன்னோட ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லிக்கிட்டு நம்ம என்கிரிடும் ஓரளவு ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்படி ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நைட்டு நேரம் இருக்குல்ல, அப்ப நம்ம ஜாக்சன் எங்க இருந்தாவது வந்து அட்டாக் பண்ணுவான் ஒரு ஆம்புஷை தடுக்கிறதுக்காக. சோ அதையுமே நம்ம என்கிரிட் ஓரளவு நல்லாவே கண்டுபிடிச்சிருவான். எல்லா சென்சஸ்மே நம்ம என்கிரிடுக்கு நல்லா டெவலப் ஆயிடுச்சு. சோ இந்த மாதிரி எல்லா ட்ரைனிங்கையும் பண்றதுனால நம்ம என்கிரிடு ஓரளவு இப்ப ஸ்ட்ராங்கா இருக்கான். இப்ப இவனை பாக்குறதுக்காக நம்ம கமாண்டர் அங்க வரும். நம்ம கமாண்டர் ஒரு புது மிஷன் இருக்குன்னு சொல்லும். இந்த மிஷனை நீ இந்த மெர்சனரி சோல்ஜர் போர்ட்ல இருந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும். இந்த மெர்சனரி சோல்ஜர்ன்றது என்னன்னா, இப்ப இந்த சோல்ஜர் ரேங்கிங் சிஸ்டம் இருக்குல்ல, அதே மாதிரி இன்னொரு பாலிசி தான் இந்த மெர்சனரி சோல்ஜர்ஸ். நார்மலா நம்ம என்கிரிடோட பெட்டாலியன் எல்லாருமே போர்ல சண்டை போடக்கூடியவனுங்க. அப்ப போர் இல்லைன்னா இவனுங்க எல்லாரும் சும்மா தானே இருப்பானுங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்காக தான் இந்த மெர்சனரி சோல்ஜர் போர்டு அப்படின்னு ஒன்ன கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த மெர்சனரி சோல்ஜர் போர்டுல ஏதாவது ஒரு மிஷனை யாராவது பெரிய ஆளுங்களோ இல்ல சாதாரண மக்களோ ஒரு ஊரோ வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி மிஷன்ஸ் எல்லாத்தையும் தனியா இருக்கிற ஒரு சோல்ஜரோ இல்ல அவர் ஸ்குவாடோடயோ சேர்ந்து அவரால் அந்த மிஷனை எடுத்துக்க முடியும். சோ அப்படி எடுக்கிறது மூலமா இவங்க எல்லாரும் அவங்களுக்காக வேலை பார்ப்பாங்க. இவங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து சம்பளம் வரும், அதாவது கிங்டம்ல இருந்து சம்பளம் வரும். அந்த காரணத்தினால இங்க ஒட்டுற மிஷன்ஸ்க்கு இவங்க கம்மியான காசு மட்டும் தான் அங்க ஒட்டுறவங்க கிட்ட இருந்து வாங்கணும். யார் இந்த மிஷனை கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட இருந்து கம்மியான காசு தான் வாங்கணும். அதனாலேயே இந்த ஒரு மெர்சனரி சோல்ஜர்ஸ்க்கு ரொம்ப வரவேற்பு இருக்கும். சோ அந்த மாதிரி ஒரு மிஷனை எடுக்கிறதுக்காக தான் இப்ப நம்ம கமாண்டர் சொல்றதுக்காக வந்திருக்கு. நம்ம கமாண்டரும் நம்ம என்கிரிடும் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த நேரத்துல இத தூரத்துல இருந்து ஒருத்தன் பாத்துருவான். அந்த பக்கமா அவன் சும்மா போயிருப்பான், அவனும் ஒரு சோல்ஜர் தான். அப்ப இந்த கமாண்டர் வந்து நம்ம என்கிரிட் கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்னா, மொத்தம் 3 பேர் இந்த மிஷனுக்கு தேவைப்படுறாங்க, ஒரு ஸ்குவாட் மெம்பரை கூட்டிட்டு வா, நீ ஒரு ஆள் வா, அது இல்லாம நான் தான் 3வது ஆளா வருவேன் அப்படின்னு சொல்லிரும். அப்படி சொல்லும் போது நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டே இருப்பான், இவங்களை எப்படி கூட்டிட்டு போறதுன்னு. உடனே நம்ம கமாண்டர் கேட்கும், என் கூட மிஷன் போறத நீ அவ்வளோ ஒண்ணு தப்பா நினைக்கிறியா, என் கூட மிஷன் வர்றதுக்கு உனக்கு சுத்தமா பிடிக்கலையா அப்படின்னு கேட்கும். இதை கேட்ட உடனே இது எல்லாத்தையும் இங்க நடக்கிற விஷயங்களை தூரத்துல இருந்து ஒரு சோல்ஜர் இருக்கான்ல, அவன் பாத்துக்கிட்டு இருப்பான்ல, அவன் பாதியில வந்து கேட்டதுனால இதை தப்பா புரிஞ்சுக்கிருவான். சோ தப்பா புரிஞ்சுக்கிட்டாலே என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும், ரூமர்ஸ் பரவ ஆரம்பிச்சிரும். அப்படியே பரவ பரவ பரவன்னு பரவி பரவி எல்லா பக்கமும் போயிட்டு எல்லாரும் என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிருவானுங்க. ஒரு கட்டத்துல இவங்க 2 பேருக்கும் ஒரு குழந்தை இருக்கா, அந்த குழந்தையும் இவங்க டவுன்ல வளர்க்குறாங்களா, அந்த குழந்தைக்காக தான் இவங்க 2 பேரும் தனித்தனியா வந்து இங்க சேர்ந்து வந்து இந்த பையன் வேலை பாக்குறாங்களா, என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சிருவானுங்க. இந்த மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் பரவ ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல நம்ம என்கிரிட் கிட்டையுமே இந்த ரூமர்ஸ் வந்துரும். நம்ம என்கிரிடும் யோசிப்பான், யார் தாண்டா இதெல்லாம் பரப்பிக்கிட்டு தெரியுறீங்கன்னு. நேரா அவன் ஸ்குவாடு பாக்குறதுக்காக வருவானா, பார்த்தா நம்ம ரெம்முமே வந்துட்டு என்ன உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சாமே, ரெண்டாவது குழந்தை எப்ப எங்கெல்லாம் கூப்பிடுவீங்களா அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம என்கிரிட் சீரியஸான எக்ஸ்பிரஷனோட சொல்லுவான், அது எல்லாமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, அது எல்லாமே வெறும் வதந்தி மட்டும்தான் அப்படின்னு. உடனே அந்த பக்கம் கிராய்ஸும் இல்ல இல்ல பரவாயில்ல, நாங்க அப்புறம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிருவோம், இப்பதான் எல்லாமே தெரிஞ்சு போச்சே, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்கன்னு பானுங்க. மொத்த ஸ்குவாடுமே நம்ம என்கிரிட்ட போட்டு கலாய்ப்பாங்க. நம்ம என்கிரிட் என்னமோ இவனுங்க எல்லாரும் புள்ளி பண்றானுங்களோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சரி அடுத்து மிஷனுக்கு போலான்னு கிளம்பும் போது நம்ம ரெம்மு வரேன்பா, நீ ஒண்ணும் வர தேவையில்ல, நான் இவன் ஜாக்சனே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்சனை கூட்டிட்டு வந்துருவான். உடனே போற வழியில இந்த ஜாக்சனும் சொல்லுவான், நான் உங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் கொடுக்குறேன், நீங்க ஒரு பொண்ணை ரொம்ப லவ் பண்ணாதீங்க, அப்புறம் அது உங்களுக்கே திருப்பியும் ஹர்ட் பண்றதுக்கு திரும்பி வரலாம் அப்படின்னு. நான் எந்த பொண்ணையும் லவ் பண்ணல, உன் அட்வைஸே எனக்கு தேவையில்ல நம்ம என்கிரிட் கோவமாவே இருப்பான். சோ கோவமாவே நம்ம என்கிரிடும் ஒரு வழியா போயிட்டு அந்த கமாண்டரை பாத்துருவான். இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த கமாண்டர் டக்குன்னு ஒண்ணு சொல்லும், ஆமா என்கிரிட், நம்ம 2 பேரும் அப்படி என்ன பண்ணோம், எல்லாரும் நம்ம 2 பேருக்கும் குழந்தை இருக்குன்னு சொல்றாங்கன்னு. ஒன்னும் பண்ணல அப்படின்னு நம்ம என்கிரிட் திரும்பி சீரியஸா மாறிடுவான். அந்த பக்கம் என்னடானா நம்ம ஜாக்சன் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். நீ சிரிக்கிறியா என்ன அப்படின்னு நம்ம என்கிரிட் கேட்கும் போது, இல்லையே அப்படிலாம் நான் எதுவும் பண்ணல, இல்ல நீ சிரிச்சதா நான் நல்லா பார்த்தேன், நீ சிரிச்சதானே அப்படின்னு நம்ம என்கிரிட் பேச ஆரம்பிச்சிருவான். உடனே அங்க கமாண்டர் கேட்கும், நான் பேசுறது உனக்கு பிடிக்கலையா? இல்ல. அப்ப நான் பேசுறது உனக்கு பிடிச்சிருக்கா? இல்ல அந்த ஆமா. அப்படின்னா நான் பேசுறதுல உனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு சீரியஸான எக்ஸ்பிரஷனோட இந்த கமாண்டர் வரிசையா கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம என்கிரிடும் ஆமா இல்ல இல்ல ஆமான்னு மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருப்பானா. அந்த நேரத்துல இந்த மிஷன் கொடுத்த ஆளு அங்க வந்துருவாங்க. சோ வந்த உடனே இந்த கமாண்டர், ச்சே வந்துட்டாங்க, இப்பதான் ஃபன் பாட்டே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிறோம். உடனே நம்ம என்கிரிட் யோசிப்பான், என்னது ஃபன்னா, இந்த முகத்துல அந்த எக்ஸ்பிரஷனை வச்சுக்கிட்டு என்னைய வச்சு எல்லாரும் ஃபன் பண்ணிக்கிட்டு தெரியுறீங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப மிஷன் கொடுக்குற ஆள் அங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்கிரிடுக்கு மிஷன் என்னன்றது நல்லாவே புரிஞ்சிரும். ஒரு பெரிய பணக்காரர் இருக்காராம். சோ அவருக்கு மொத்தம் 2 பசங்க. இந்த 2 பசங்கள்ல அடுத்த வாரிசு யாரு அப்படின்றத அந்த பணக்காரர் அறிவிக்க போறாரு. அதாவது அவரோட சொத்து அது எல்லாத்தையும் அடுத்து அந்த பிசினஸ் எல்லாத்தையும் பாத்துக்கிற வாரிசு. சோ அதை அறிவிக்கிற வரைக்கும் இவங்க 2 பேருக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா. ஒருத்தர் இவங்களை கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இவங்க அவங்கள தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதனால அதுல ஒரு பையன் நம்ம என்கிரிடையும் மத்தவங்களையும் அவங்கள கூப்பிட்டு தன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கான். அப்படிதான் நம்ம என்கிரிட் இங்க வந்திருக்கான். நம்ம என்கிரிட் என்னமோ அவனை பையன் தான் நினைச்சான். ஆனா இங்க வந்தது என்னமோ ஒரு பொண்ணு. அந்த பொண்ணோட பேரு லியோனா. இந்த லியோனா ஏதோ ஒரு இடத்துக்கு போகணுமா. சோ அப்படி போற வரைக்கும் அந்த லியோனாவை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றதுதான் இந்த மிஷனே. ஆனா இந்த லியோனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்களை பார்த்து ஃபர்ஸ்ட் ஒரு குட் மார்னிங் மாதிரி ஒண்ணு சொல்லும். அது சொன்னதுக்கு அப்புறம் இவங்க யார்கிட்டயுமே பேசாது. அந்த லியோனாவுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க தான் எல்லா கம்யூனிகேஷனையுமே வச்சுக்கிருவாங்க. இந்த மாதிரியே இவங்க எங்க தங்க போறாங்களோ அந்த ஹோட்டலுக்கும் போயிட்டு இருப்பாங்க. அப்படி போறப்ப நம்ம என்கிரிடுக்கு ஆடினோட ட்ரைனிங் ஞாபகம் வரும். நம்ம ஆடின் என்ன சொல்லியிருப்பானா, உங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் கவனிக்கணும். உங்களுக்கு முன்னாடி ஒரு எனிமி இருந்தானா அவனோட வயசு, அவன் எப்படி நிக்கிறா, அவன் எந்த மாதிரி பாக்குறா, எல்லாத்தையும் கவனிச்சீங்கன்னா மட்டும்தான் அவனோட ஸ்ட்ரென்த் என்னன்றதை உங்களால முடிவு பண்ண முடியும்னு சொல்லியிருப்பான். சோ இப்ப நம்ம அந்த லியோனா இருக்காங்கல்ல, அந்த லியோனாவுக்குன்னு பர்சனல் கார்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் எப்படி சண்டை போடுவாங்க அப்படின்றத நம்ம என்கிரிட் கவனிச்சுக்கிட்டே வருவான். இவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்கன்னு அப்சர்வ் பண்ணி அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்படி அப்சர்வ் பண்ணி அனலைஸ் பண்ணும்போது நம்ம ஜாக்சன் கேட்பான், உங்களுக்கு போர் அடிக்குதுன்னா நம்ம வேணா ஒரு கேம் விளையாடுவோம், சவுண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணுவோம் அப்படின்னு. சோ ஒவ்வொரு சவுண்டா நம்ம ஜாக்சன் சொல்லுவான். அந்த சவுண்டெல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்றத நம்ம என்கிரிட் சொல்லணும். ஃபர்ஸ்ட் போக போக நல்லா தான் சொல்லுவான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம என்கிரிடால அதை சொல்ல முடியாது. இவனுங்களும் அந்த ஹோட்டலுக்கு வந்துருவானுங்க. ஹோட்டலுக்கு வந்தோடனே நம்ம என்கிரிடும் மத்தவங்களும் கீழே வெயிட் பண்ணுவாங்க. அப்ப இந்த ஒரு கேம்ல நம்ம கமாண்டரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்றேன்னு சொல்லும். இப்ப நம்ம கமாண்டரும் எல்லா சவுண்டையும் ஐடென்டிஃபை பண்ணும். நம்ம என்கிரிடால உள்ள சொல்லக்கூட முடியாது. ஏன்னா நம்ம கமாண்டர் கரெக்டா அந்த சவுண்ட் எங்க இருந்து வருது, கரெக்டா யார்கிட்ட இருந்து வருதுன்ற முதற்கொண்டு சொல்லும். நம்ம ஜாக்சனுக்கும் ஏற்கனவே ஜாக்சனும் கரெக்டா சொல்லுவான். சோ இவங்க 2 பேரும் தான் இந்த கேம் விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. ஆனா இது போக போக கேம் இல்லைன்றது நம்ம என்கிரிடுக்கு நல்லாவே புரியும். ஏன்னா நம்ம ஜாக்சன் சொல்ற ஒவ்வொரு சவுண்டுமே எவனோ ஒருத்தன் ஆம்புஷ் பண்ண வரான் அப்படின்றது மாதிரியே தான் அந்த சவுண்ட் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வருவான். சோ சொன்ன மாதிரியே இவனுங்களை ஆம்புஷ் பண்றதுக்கு அங்க ஆளுங்க நிறைய பேர் வந்துருவாங்க. வந்த உடனே நம்ம என்கிரிடு, நம்ம ஜாக்சன், அப்புறம் நம்ம கமாண்டர் 3 பேருமே அவனுங்களை சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப அந்த ஜாக்சனும் நம்ம கமாண்டரும் கீழே இருக்கிறவங்கள பாத்துக்கிறாங்கன்றதுனால நம்ம என்கிரிட் நேரா மேல போகணும்னு நினைப்பான். சோ மேல போய் அந்த லியோனாவை பாதுகாக்கணும், அதுதான் உண்மையான மிஷனே. சோ அதை பண்றதுக்காக நம்ம என்கிரிட் மேல போவான். அப்படி மேல போன உடனே அங்கேயும் நிறைய அசாசின்ஸ் வருவாங்க. அவனுங்க எல்லாரையுமே நம்ம என்கிரிட் ஈஸியாவே தாக்குவான். சோ ஏற்கனவே நிறைய அசாசினேஷனா நம்ம என்கிரிட் பார்த்துட்டான். அப்படி இருக்கிறப்ப இனிமேல் நார்மல் அட்டாக்ஸ்லாம் அவனை ஒண்ணுமே பண்ணாது. அவன் அவனோட ஸ்வாட் இல்லாம அவனோட பாடியையும் பிளெக்சிபிளா யூஸ் பண்ணி எல்லா எனிமீஸையும் அடிக்க ஆரம்பிச்சிருவான். சோ ஆடினோட ட்ரைனிங் உண்மையிலே இங்கதான் நம்ம என்கிரிடுக்கு கை கொடுக்குது.
ஒரு வழியா லியோனா இருக்கிற ரூமுக்கும் போயிருவான். அங்க போய் பார்த்தா லியோனாவை கொல்றதுக்கு ஒருத்தன் பக்கத்துல போயிருவான். நம்ம என்கிரிடு இங்க இருந்து விசில் டேகரை தூக்கி போட முடியாது, ஏன்னா அவன் ரொம்ப பக்கத்துல இருக்கான். ஒருவேளை லியோனா மேல பட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம என்கிரிட் என்ன பண்றதுன்னு யோசிப்பான். ஒருவேளை இங்க இருந்து ஜம்ப் பண்ணா அவனை தடுத்துட முடியுமான்னு நம்ம என்கிரிட் நினைப்பான். அப்படின்னா அதுக்கு என்ன பண்றதுன்னு நம்ம என்கிரிட் யோசிக்கும் போது நம்ம என்கிரிடுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். நம்ம என்கிரிட் இதுக்கு முன்னாடி ஒரு செமி நைட் சண்டை போடுறதா பார்த்திருப்பான். அதாவது ஒரு புரோட்டோ நைட்டு. அந்த புரோட்டோ நைட்டு சண்டை போடும்போது டிட்டர்மினேஷன் ஒன்னு யூஸ் பண்ணியிருப்பான். கால்ல டிட்டர்மினேஷன் ஒன்னு யூஸ் பண்ணி சட்டுன்னு முன்னாடி போய் நிறைய பேரை வந்து தாண்டறது. சோ அந்த மாதிரி அடிக்கிற ஒண்ணு இருக்குல்ல, அத தன்னால இமிடேட் பண்ண முடியுமான்னு நம்ம என்கிரிட் யோசிப்பான். ஃபுல்லா இமிடேட் பண்ண முடியலைனாலும் கண்டிப்பா ஒரு லெவலுக்காவது நம்ம என்கிரிடால இமிடேட் பண்ண முடியும். சோ அதை ட்ரை பண்ணி எப்படியோ ஒரு வழியா அந்த அசாசினோட பக்கத்துல போயிருவான். போயிட்டு அந்த அசாசினோட அந்த ஒரு கத்தி குத்து இருக்குல்ல, அத நம்ம என்கிரிடே வாங்கிக்கிடுவான். சோ நம்ம என்கிரிட் வந்துட்டு ஒரு லெதர் ஆர்மர் போட்டிருந்தால அந்த தீவ்ஸ் கில்டுல இருந்து எடுத்தது. சோ அது ரொம்ப ஸ்ட்ராங்குன்றதுனால அந்த கத்தியோட அந்த ஸ்கிராட்ச ஓரளவு தாங்கிக்கிச்சு. இருந்தாலும் வலி இருக்கும். ஆனா வலின்றது நம்ம என்கிரிடுக்கு அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது. சோ இந்த காரணத்தினால இப்ப இந்த அசாசினையும் புடிச்சுக்கிட்டு நம்ம என்கிரிட் அப்படியே ஜன்னலை உடைச்சுக்கிட்டு அங்கிருந்து குதிச்சிருவான். கிட்டத்தட்ட இவனுங்க ரெண்டாவது ஃப்ளோர்ல இருப்பானுங்க. ஆனாலும் கவலையே இல்லாம நம்ம அசாசின் அங்கிருந்து விழுந்துருவான். விழுந்தது என்னமோ அசாசின் மேலதான். அதனால நம்ம என்கிரிடுக்கு பெருசா அடி இருக்காது. இருந்தாலும் நம்ம என்கிரிட் அங்கிருந்து விழுந்திருக்கான். ஒரு ரெக்லஸான ஆளு தான் நம்ம என்கிரிடுமே. இப்ப அந்த ஃபால்ல விழுந்தாலும் கூட அந்த அசாசின் சண்டை போடுறதுக்கு அடுத்தே ரெடி ஆயிருவான். இந்த அசாசின் இருக்கான்ல, இவன் ரெண்டு ஸ்வாடை யூஸ் பண்றவன். இவன் ரெண்டு ஸ்வாடுமே வேற வேற லென்த்ல இருக்கும். இவனால எப்படி இப்படி சண்டை போட முடியும் நம்ம என்கிரிட் யோசிப்பான். சோ என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ண போறான், அதை யூஸ் பண்ணி எப்படி சண்டை போட போறான், இதை பத்தி எல்லாம் நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த அசாசின் இருக்கான்ல, அவன் ரொம்ப பேசுவான். நான் ஃபர்ஸ்ட் ஒன்ன கொன்றுவேன், அடுத்து போயிட்டு அந்த பொண்ணை கொன்றுவேன், அடுத்து உன் கூட வந்தவங்களை கொன்றுவேன் அப்படின்னு ரொம்ப பேசுவான். நீ ரொம்ப பேசுற, முடிஞ்சா என்கிட்ட தைரியமா சண்டை போடவா அப்படின்னு நம்ம என்கிரிட் கூப்பிடுவான். உடனே இந்த அசாசினும் அட்டாக் பண்றதுக்காக வருவான். இந்த அசாசினை பார்த்தோன்னே நம்ம என்கிரிட்க்கு தெரிஞ்சிரும் இவன் ஓரளவு ஸ்ட்ராங்கான ஆளுதான். ஏன்னா ரெண்டாவது மாடியில இருந்து விழுந்தும் கூட இவன் அடுத்தே அடிக்கிறதுக்காக வரான். அப்படின்னா இவன் கூட இருக்கிற ஒரு ரியல் ஃபைட்டு எப்படி இருக்கும் நம்ம என்கிரிட் யோசிப்பான். நம்ம என்கிரிடு இப்ப நான் என்ன ட்ரை பண்ணி இவனை தோக்கடிக்க போறேன் அப்படின்றத யோசிக்க ஆரம்பிச்சிருவான். முன்னாடி சாகாம இருந்தா போதும் அப்படின்னு நினைச்ச ஒரு ஆளு இப்ப என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணா எனிமியை தோக்கடிக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிற நிலைமைக்கு வந்திருக்கான். உண்மையிலே நம்ம என்கிரிட் இதுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க்கை போட்டிருக்கான். சோ இந்த அசாசின் ரொம்ப பக்கத்துல வந்துருவான். இந்த ரெண்டு ஸ்வாடுமே வேற வேற லென்த்ல இருக்கு. சோ எது ஃபர்ஸ்ட் வரும் அப்படின்றது நம்ம என்கிரிடுக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம என்கிரிட் அதை பேஸ் பண்ணியே அவன் என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ண போறான்றத கண்டுபிடிச்சிருவான். சோ ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்வாட்ல இருந்து தப்பிப்பான், அடுத்து ரெண்டாவது ஸ்வாட்ல இருந்தும் தப்பிப்பான். வரிசையா அவனோட எல்லா அட்டாக்ஸையுமே டாச் பண்ண ஆரம்பிச்சிருவான்.
டாச் பண்ண ஆரம்பிச்சோனே நம்ம அந்த அசாசின் இருக்கால, அவனுக்கு தோணும், இவன் எல்லாத்தையும் தப்பிச்சிட்டானா எப்படின்னு. நம்ம அசாசினோட அட்டாக்ஸ் எல்லாத்துல இருந்தும் நம்ம என்கிரிட் டாச் பண்ணிட்டதுனால நம்ம என்கிரிட் ஓரளவு இந்த அசாசின் என்ன பவர்ல இருப்பான் அப்படின்றத கெஸ் பண்ணிடுவான். இந்த அசாசின் வந்துட்டு நம்ம என்கிரிட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தனை சண்டை போட்டான்ல, அந்த ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டாப் பண்ற ஒருத்தன், சோ அவனோட பவர்ல இருப்பான் அப்படின்றது நம்ம என்கிரிடுக்கு இப்ப புரிஞ்சு போச்சு. இப்ப அவனையே திருப்பி சண்டை போட்டா நம்ம என்கிரிட் எவ்வளவு ஸ்ட்ராங்ன்றத முடிவு பண்ணிடலாம்ல. உடனே நம்ம என்கிரிட் என்ன பண்ணுவானா, அவனோட அடுத்த அட்டாக்க கான்சென்ட்ரேஷனான சிங்கிள் பாயிண்ட்டை யூஸ் பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பான். இப்ப அந்த ரெண்டு ஸ்வாடுமே என்ன பாத்த எடுக்க போகுது, அதாவது என்ன பாத்த ட்ரேஸ் பண்ண போகுதுன்றது நம்ம என்கிரிடுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கேத்த மாதிரி அதை காலி பண்ற மாதிரி ஒரு ஸ்வாட் பார்த்த நம்ம என்கிரிட் எடுப்பான். நம்ம என்கிரிட் அந்த அசாசினோட ஹார்ட்ல தான் குத்தணும்னு நினைப்பான். ஆனா ஜஸ்ட் மிஸ் ஆகி பக்கத்திலே குத்திடுவான். சோ நம்ம என்கிரிட் யோசிப்பான், மேபி இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படுது போல, இன்னும் நான் நல்லா சண்டை போட கத்துக்கணும் அப்படின்னு யோசிப்பான். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்கிரிட் சண்டை போடுறதெல்லாம் பார்த்துட்டு சுத்தி இருக்கிற மிச்சம் இருக்கிற அசாசின்ஸ் எல்லாம் இருக்கானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் இங்க இருந்து தப்பிச்சு போக ஆரம்பிச்சிருவானுங்க. உடனே நம்ம என்கிரிட் துரத்திட்டு போலான்னு நினைப்பான். அப்ப நம்ம ஜாக்சன் வந்து நில்லுங்கன்னு சொல்லிடுவான். ஏன் அவனுங்களாம் தப்பிச்சு போறானுங்களேன்னு கேட்கும்போது, நம்ம யாருக்கா பணம் கொடுத்துருக்காங்களோ அவங்கள சேவ் பண்ணணும் தான் வந்தோம், மத்தவங்கள துரத்திட்டு போறது நம்மளோட வேலை கிடையாது, நம்ம மிஷனை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம்னு சொல்லிடுவான். மிஷன் படி அதுதான் உண்மை. சோ மிஷன்ல அவங்கள காப்பாத்தினா மட்டும் போதும், துரத்திட்டு போய் எல்லாரையும் பிடிக்கணும்ன்றது இவனுங்க மிஷன் கிடையாது. சோ இப்ப நம்ம கமாண்டரும் இங்க வந்துரும். நம்ம கமாண்டர் உடனே பரவாயில்ல ஸ்குவாட் லீடர் அப்படின்னு சொல்லுமா. உடனே நீங்க எப்படி இருக்கீங்கன்னு நம்ம என்கிரிட் கேட்டுருவான். உடனே இந்த கமாண்டரும் யோசிச்சுட்டு, நீ உன்னோட லவ்வரை பார்த்து கவலைப்படுறியா, ச்சே நீ இப்படிலாம் என்னை பார்த்து கவலைப்பட்டீனா என்னால நைட் எப்படி தூங்க முடியும் அப்படின்னு பேசும். உடனே அந்த நேரத்துல இந்த லியோனா இங்க வருமா, வந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்களான்னு கேட்கும். இல்லன்றுவான் நம்ம என்கிரிட். உடனே இந்த கமாண்டர் திருப்பி சொல்லும், இப்ப இந்த ரிலேஷன்ஷிப்லாம் உனக்கு வெறும் ஜோக் தானா, எல்லாத்தையும் நீ வந்து வெறும் கனவா பாக்குறியா அப்படின்னு கேட்கும். நம்ம என்கிரிட் என்னதான்டா ஆச்சு உங்க எல்லாருக்கும், ஏன்டா என்னை இப்படி சம்பந்தமே இல்லாம புள்ளி பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு யோசிப்பா. இப்ப அந்த லியோனா கேட்கும், உங்க பேர் என்னன்னு. நம்ம என்கிரிடும் அவனை அறிமுகப்படுத்திக்கிடுவான். உடனே இந்த லியோனாவும் என்னைய காப்பாத்துனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இதுக்காக நான் உங்களுக்கு தனியா பணம் கொடுக்குறேன்னு சொல்லும் போது, இல்ல வேணாம், என்னோட மிஷன் என்னமோ அதை தான் நான் செஞ்சேன், எனக்கு எக்ஸ்ட்ரா எந்த பணமும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவான். சோ சொன்னதுக்கு அப்புறம் அன்னைக்கு நைட்டும் வந்துரும். நம்ம என்கிரிட் போயிட்டு தனியா ஒரு இடத்துல உட்காந்துருப்பான். அதாவது அவனோட ஷிஃப்ட் இது, அவன் இந்த கமிஷனரை ப்ரொடெக்ட் பண்ணும்ல, சோ ஒவ்வொரு ஷிஃப்ட் மாத்தி ஷிஃப்ட் மாத்தி ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்படி ஒரு அசாசினேஷன் அட்டம்ப்ட் நடந்ததுனால இன்னும் அடிஷனல் சோல்ஜர்ஸும் வந்துருவாங்க. அப்ப நம்ம என்கிரிட் இந்த அசாசின்ஸ் எல்லாம் யாருன்றதை யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த லியோனாவும் நம்ம என்கிரிடோட பக்கத்துல வந்து உட்காந்துட்டு நம்ம என்கிரிட கூப்பிடுவாங்க, நீ ஏன் கூட வந்துரு, என்னோட பர்சனல் ஃபோர்ஸஸ்ல வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு. எதுக்காக இந்த மாதிரி கூப்பிடுறாங்க அப்படின்னா, இவங்களோட ஆர்கனைசேஷன் ரொம்ப ரொம்ப பெரிய ஆர்கனைசேஷனா. சோ அதனால இந்த ஆர்கனைசேஷன்ல அங்கங்க பிசினஸ ப்ரொடக்ட் பண்றதுக்காக எக்கச்சக்க பெரிய பெரிய சோல்ஜர்ஸ், பெரிய பெரிய சோல்ஜர் குரூப்னு நிறைய பேரை இவங்க வச்சிருக்காங்க.
பணம் கொடுத்து எல்லாரையும் வாங்கியிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஆர்கனைசேஷனை மத்த பசங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு விருப்பம் இருக்காது. ஏன்னா அவனுங்க எல்லாம் முட்டாளாம். சோ அந்த காரணத்தினால இவங்க ஓரளவு புத்திசாலி. அந்த காரணத்தினால இவங்க இந்த ஆர்கனைசேஷனை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், அதுக்கு எனக்கு நிறைய டேலண்டடான பீப்புள் வேணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிதான் இவங்க என்கிரிடையும் பாக்குறாங்க. ஏன்னா நம்ம என்கிரிட் இவங்களுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு வரப்ப சட்டுன்னு எங்க இருந்தோ வந்து இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணான். இவனுக்கும் நம்ம நிறைய காசு கொடுத்தோம்னா இவன் வந்துருவான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம என்கிரிட் நினைப்பாங்க. ஆனா முடியாது நம்ம என்கிரிட் சொல்லிடுவான். நீ யோசிக்காம சொல்லிட்டியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்கிரிடும் ஆமான்றுவான். உடனே இந்த நேரத்துல நம்ம ஜாக்சன் அந்த இடத்துக்கு வருவான். நம்ம ஜாக்சன் என்ன சொல்லுவானா, வராத ஒருத்தரை நீங்க வற்புறுத்துறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு சொல்லிடுவான். சொன்ன உடனே நம்ம கமாண்டரும் பின்னாடியே வந்து இதே விஷயத்த சொல்லும். சொன்ன உடனே நம்ம லியோனாவும் நீங்க சொல்றதும் கரெக்ட் தான், நாளைக்கு நான் கிளம்ப வேண்டிய வேலை இருக்கு, சோ நான் அதுக்காக போய் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அதோட ரூமுக்கு போயிடும். இவங்க எல்லாரும் போன உடனே நம்ம ஜாக்சன் நம்ம என்கிரிட பார்த்து சொல்லுவான், நீங்க இந்த மாதிரி ஒரு ரிச்சான பொண்ணை கூட உங்க வழிக்கு கொண்டு வந்துட்டீங்க பாத்தீங்களா, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு நிறைய பொண்ணுங்க இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது வாழ்க்கையில அப்படின்பா. நம்ம என்கிரிட் அந்த மாதிரிலாம் நான் எதுவும் பண்ணலன்பானா. உடனே இந்த கமாண்டர் கேட்கும், நான் இருக்கும் போதே நீ இன்னொரு ஒரு பொண்ணை லவ் பண்ணணும்னு நினைக்கிறியே, இதெல்லாம் உனக்கு சரின்னு தோணுதா அப்படின்னு கேட்கும். நம்ம என்கிரிட் திரும்பி பேசாம இருப்பான். உடனே உன்னை யோசிச்சு, ஆமா எனக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, உங்களை பிடிக்காம போயிடுச்சு, அதுக்காக என்ன பண்றதுன்னு கேட்பான். இப்படி சொன்ன உடனே நம்ம கமாண்டர் அமைதியாயிடும். நம்ம என்கிரிட் உடனே சிரிக்க ஆரம்பிச்சிருவான். பார்த்தா இது எல்லாம் நடக்கிறதையும் வெளில நிக்கிற சோல்ஜர்ஸ் இருக்கானுங்களா, அந்த எக்ஸ்ட்ரா வந்த சோல்ஜர்ஸ் அவனுங்க கேட்டுக்கிட்டு இருப்பானுங்க. அவனுங்க கேட்டுட்டு, இந்த பாரேன் இவனுக்கு கமாண்டர் ஒருத்தவங்க இருக்கும்போது இன்னொரு ஒரு பொண்ணையும் இவன் லவ் பண்ணணும்னு நினைக்கிறான், ச்சே இவனை விட ஒரு மோசமான ஆளை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு அவனுங்க பேச ஆரம்பிச்சிருவானுங்க. இதை பார்த்தோன்னே நம்ம என்கிரிட் திரும்பி வருத்தமான மூடுக்கு போயிருவான். நம்ம கமாண்டர் திரும்பி சிரிக்க ஆரம்பிச்சிரும். எதுக்குன்னே தெரியாம நம்ம என்கிரிட எல்லாரும் சேர்ந்து புள்ளி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் இந்த கமாண்டர் வேற அப்பப்போ வந்து புள்ளி பண்ணிக்கிட்டே இருக்கு. சோ இந்த மிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்கிரிட் எப்பயும் போல அந்த கேம்புக்கு போயிருவான். அவனோட கேம்புக்கு போன உடனே அங்கே கிரைஸ பாப்பான். கிரைஸும் இதே மாதிரி இந்த பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவான். நீங்க ரெண்டு பொண்ணுங்களை லவ் பண்றீங்க போல அப்படின்னு. பார்த்தா சுத்தி இருக்க அந்த ஹோட்டலுக்கு வந்தவனுங்க எல்லாருமே இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. நீயும் என்ன கலாய்க்காம இருக்கியா, முதல்ல எதுக்காக வந்தேன்னு சொல்லு நம்ம என்கிரிட் கேட்பான். உடனே இந்த கிரைஸ் என்ன சொல்லுவானா, நான் இந்த கில்ஃபின் கில்ட பத்தி பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லுவான். ஓகே எனக்கும் ஒரு வேலை இருக்கு, அதை போய் நீ பண்ணு அப்படின்னு சொல்லுவான். சோ நம்ம என்கிரிட் என்ன வேலை கொடுக்க போறானா, சிம்பிள் தான். அந்த தப்பிச்சு போனானுங்களா அந்த அசாசின்ஸ், அவனுங்கெல்லாம் யாருன்றத நம்ம என்கிரிட் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறான். இதோட இந்த சாப்டர்ஸ் முடியுது மக்களே. இதோட நம்ம ரிலீஸ் ஆன சாப்டர்ஸை கேட்ச் அப் பண்ணிட்டோம். இன்னும் 2 சாப்டர்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கு. ஆனா அந்த 2 சாப்டரையும் இன்னொரு ஒரு 2 சாப்டர் வந்ததுக்கு அப்புறம் நான் அப்லோட் பண்றேன். சோ இன்னொரு 2 வாரம் வெயிட் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கலாம். இப்ப எட்டர்னலி ரெக்ரஸிங் நைட்டுக்கு இங்கே ஒரு குட் பை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. திரும்பி நான் போடுறதுக்கு 2 வாரம் கழிச்சு தான் அடுத்த வீடியோ அப்லோட் ஆகும். சோ இப்பவே இதுக்கு ஒரு குட் பை சொல்லிக்கிட்டு அடுத்த எட்டர்னலி ரெக்ரஸிங் நைட் வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.